நீங்கள் கொடுக்கும் வசதிகள் யாவும் கீழ்த்தட்டு மக்கள் வரை சென்று அடைகிறதா என்று ஆராயுங்கள். உங்கள் நாட்டில் அதிகாரிகள் லஞ்சம் வாங்குகிறார்கள், வணிகர்கள் மோசடி செய்கிறார்கள், ஏழைகள் அழுகிறார்கள். இதை சரி செய்யுங்கள், வானம் உங்களுக்கு ஒரு வழி செய்யும் அப்படின்னு சொல்லவும் ராஜாவும் முனிவரை பார்த்து அப்படியே திகச்சு போய் நின்றுட்டு, நான் வரேன் முனிவரே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறார். அந்த வாரமே, அவர் முனிவரை பார்த்துட்டு வந்த அந்த வாரமே ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவையும் பிறப்பிக்கிறார். அது என்னன்னா, அனைத்து முறைகேடுகளும் தண்டிக்கப்படும், எல்லாரும் எல்லாமே பெற வேண்டும், நல்லொழுக்கம் கொண்டவர் ஊக்கப்படுத்தப்படுவார்கள், மோசமான அதிகாரிகளை பணி நீக்கம் செய்யப்படுவார்கள், கல்வி நேர்மை மரியாதைக்கு முக்கியத்துவம் தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை விடுறாரு. இந்த அறிக்கையை பார்த்து மக்கள்லாம் ரொம்ப திகைச்சு போகிறாங்க, அதிகாரிகள்லாம் ரொம்ப அரண்டு போகிறாங்க. என்ன பண்ணுறது, இப்படி ஒரு அறிக்கையை விட்டுருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதிகாரிகள் கொஞ்சம் மோசடி வேலைகளும் லஞ்சம் வாங்குற வேலைகளும் அங்கே செஞ்சுட்டு தான் இருந்தாங்க, மக்களும் அழுதுட்டு தான் இருந்தாங்க. இது ராஜா பார்வைக்கு தெரியாமல் இருந்துட்டு இருந்துச்சு. காலம் கடக்குது, மக்கள்லாம் மாற தொடங்குறாங்க, ஊழல்லாம் குறையுது, லஞ்சமும் குறையுது, நாடு முழுவதும் ஒரு புதிய ஒளியே பரவுது. அது என்னன்னா ஒழுக்கத்தின் ஒளி. அன்று முதல் வானமும் தன்னுடைய கதவை திறந்தது, மழையை பொழிந்தது, நிலம் நெகிழ்ந்தது, மக்கள் மகிழ்ந்தனர். ஆக மக்களே, உலகம் நீரின்றி அமையாது என்பது போல ஒழுக்கமின்றி உயர்வும் ஒழுங்கும் ஆனந்தமும் இல்லை. ஒழுக்கமே வானின் சாவி அப்படிங்கிறத சொல்லி நாம் எப்போதும் தண்ணியை அளவாக செலவு செய்யணும், ஒழுக்கத்தை பெருக்கி கொள்ளணும். அப்போ தான் நீர் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம அடுத்த குறளுக்கான தொடக்கம் செயற்பால தோறும் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய குறள். அது என்ன குறள்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதுக்கான ஒரு கதையோட வரேன்.